ஹாய் வர்ஸ், போன வீடியோவில் சுந்தரர் திருவொற்றியூருக்கு வராரு. அங்கே தங்கி திருப்பதியத்தை பாடிட்டு இருக்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். திருக்கைலாயத்தில் சுந்தரர் விரும்பிய ரெண்டு பொண்ணுங்களை ஒரு பொண்ணை சுந்தரர் திருமணம் செஞ்சதோட பார்த்துட்டோம். இன்னொரு பொண்ணு பேரு அனிந்திதியார். அவங்க சங்கிலியார் அப்படிங்கிற பேரோட பூலோகத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்க, என்ன ஏதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஞாயிறு அப்படிங்கிற ஊர் இருக்கு. அந்த ஊரில் ஒரு வேளாளர் இருக்காரு. அவரை ஞாயிறு கிழார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட மகளா சங்கிலியாருங்கிறவங்க வளர்ந்துட்டு வராங்க. அவங்க அம்மன் மேல ரொம்ப பக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க. அவங்களுக்கு திருமண வயது வருது. அவங்க அப்பா அம்மா திருமணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சங்கிலியாரும் மயக்கம் போட்டு விழுகிறாங்க. எழுப்பி என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே, சிவனை நேசிக்கக்கூடியவனை தான் நான் திருமணம் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்னைய திருவொற்றியூர் கோயிலே போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட இவங்க அப்பா அம்மா கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாள் கழிச்சு இவங்களை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்ட ஒரு இளைஞன் அவன் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை எல்லாம் பொண்ணு கேட்டு அனுப்பி வைக்கிறான். இதை பார்த்த அவங்க அப்பா அம்மாவும் என்ன சொல்றதுன்னு தெரியாம பார்க்கலாம் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த சொந்த பந்தங்கள்லாம் அந்த இளைஞனோட வீட்டுக்கு போறதுக்குள்ள அவன் இறந்துடுறான். இது கேள்விப்பட்ட சங்கிலியாரோட அப்பா அம்மா சங்கிலியார் சொன்ன மாதிரியே அவளை திருவொற்றியூர்ல விட்டுறலாம், இனிமேலே எந்த முடிவும் நம்ம எடுக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா முடிவு பண்ணிக்கிறாங்க. திருவொற்றியூர்ல ஒரு கன்னி மாடம் அமைச்சு அங்க சங்கிலியாரை தங்க வைக்கிறாங்க. பார்த்து ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. இதுக்கப்புறம் சங்கிலியார் தினமும் கோவில்ல இருக்கிற மண்டபத்துல ஒரு திரை போட்டு உக்காந்து மலர் கட்டி சிவனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி தான் கைலாயத்துலேயும் அவங்க மலர் பறிச்சு சிவனுக்கு மாலையாக கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க இதை செஞ்சிட்டு இருக்கிறப்ப தான் சுந்தரர் திருவொற்றியூருக்கு வர்றாரு. அங்க தங்கி திருப்பதித்தை பாடுறாரு. அப்போ ஒரு நாள் கோவிலுக்கு வர்ற சுந்தரர் சிவனை வணங்குறாரு. அங்க தொண்டு செய்யறவங்களையும் பார்த்து தனிப்பட்ட முறையில வணங்குறாரு. அப்படி வரும்போது சங்கிலியார் தான் கட்டின மாலையை திரையை விலக்கி தன்னோட தோழிட்ட கொடுக்குறாங்க. தோழிட்ட கொடுத்துட்டு மின்னல் போல மறையிறாங்க. இதை பார்த்தா சுந்தரருக்கு கைலாயத்துல இருந்த நினைவு வருது. அந்த நினைவுனால சுந்தரர் சங்கிலியாரை விரும்ப ஆரம்பிக்கிறாரு. இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.